J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவவிருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்துள்ளதுவும் அன்று. இதனுடைய விளக்கம் என்னவெனில், நாவினால் பேசி காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் திறமை என்னும் சிறப்பு வேறு எந்த சிறப்பிலும் அடங்காத தனி சிறப்பாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும், ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது. இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள். இன்னுமாய் சத்தியவசனம் இப்படியாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது: ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். சிந்தனைக்கு: ஆக்கமும் கேடும் நாவினால் வருகிறது. நல்லதை சொல்வோம், சொல்லால் எவரையும் வெல்வோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. உம்மைப் போல வாக்கிலே நாங்கள் சுத்தம் உள்ளவர்களாகவும், நன்மை பயக்கின்ற வார்த்தைகளை எப்பொழுதும் பேசுகிறவர்களாகவும், மற்றவர்களை மகிழ்விக்கின்ற சொற்களை எப்பொழுதும் பயன்படுத்தி எல்லோரிடமும் நற்பெயரை பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை உயர்த்துபவர்களாகவும் காணப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.